செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் நண்பர்களே, நாம் சங்க இலக்கியம் பார்த்துட்ருக்கோம். சங்க இலக்கியமில் குறிப்பாக எட்டு தொகை பத்து பாட்டில் எட்டு தொகையில் நற்றிணை நல்ல குறுந்தொகை இது ரெண்டையும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐங்குறு நூறு. வழக்கம் போல் நம்ம என்னென்னா நூல்வழி பார்ப்போம். இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மூணு பாட்டு இருக்குது. புது புக்கில் லெவன்த்து புக்கில் ஒரு பாட்டும், பழைய புக்கில் லெவன்த்தில் ஒரு பாட்டு, டுவெல்த்தில் ஒரு பாட்டு, ஆக மொத்தம் மூணு பாட்டு ஐங்குறு நூறு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து குறிஞ்சித்திணை, இன்னொன்று பாலைத்திணை, இன்னொன்று வந்து முல்லைத்திணை. இந்த மூணு திணைகள், மூணு பாட்டு மூணு திணையை சார்ந்த மாதிரி நமக்கு இருக்குது. அது மூணையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து நூல்வழி பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்க, ஐங்குறு நூறு அப்படிங்கிறத ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, ஐங்குறு கூட்டல் நூறுன்னு பிரிச்சிடக்கூடாது. பிரித்து எழுதுக முதல்ல, இதுலேருந்தே கொஸ்டின் வரலாம். ஐந்து குறுமை நூறு அப்படின்னு பிரிக்கலாம். இன்னொன்று அடி வரையறை. ஏற்கனவே நம்ம நற்றிணை சொல்லும்போது சொன்னேன், இந்த புலவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, நான் குறுந்தொகைக்கு எழுதுறேன், ஐங்குறு நூறுக்கு எழுதுறேன், நற்றிணைக்கு எழுதுறேன்னு அவங்க பாட்டு எழுதலை. பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்ட பாடல்கள் அவங்க பாட்டுக்கு எழுதி தள்ளிட்டு போயிட்டாங்க. அதை எழுதினதெல்லாம் எடுத்து வச்சு இந்த பாடல் இத்தனை வரி இருக்கிறது, இதை நம்ம இதில் போட்டுக்கலாம் அப்படின்னு வரி அளவு பார்த்து தான் இவங்க பிரிக்கிறாங்க. பின்னாடி வந்த தொகுத்தவர்கள் அப்படிங்கிறவங்க. அப்படி தொகுக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே நம்ம நற்றிணையை பார்க்கும்போது சொன்னேன், ஒன்பது அடியிலேருந்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் இருக்கக்கூடியது நற்றிணை. ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு பாடல் பதிமூணு அடி இருக்கும். அது போதனார் எழுதின பாடல். அதுதான் பிரசம் கலந்த பாடல். நம்ம நற்றிணையில முதல் பாடலாக பார்த்துருப்போம். நற்றிணைக்கு அடுத்து நம்ம பார்த்தது குறுந்தொகை. குறுந்தொகையை பொறுத்த வரைக்கும் நாலு அடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும் இருக்கக்கூடியது குறுந்தொகை. இப்போ ஐங்குறு நூறு எடுத்தோம்னா எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, மூன்றடி சிட்டலை, வெறும் மூணே லைன்ல ஒரு பாட்டுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன பாட்டு. இந்த காலத்தில் நம்ம ஹைக்கூ கவிதை எழுதுற மாதிரி ஒரு சின்ன பாடல், மூணு அடியிலிருந்து ஆறு அடி வரைக்கும் இருக்கக்கூடியது. அதனால தான் அதுக்கு பேரு ஐங்குறு நூறு அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த குரு சின்ன சின்ன வரிகளாக இருக்க இருப்பதால். இன்னொன்று என்னன்னா, ஐந்து குறுமை நூறு, அஞ்சு நூறு இருக்கு அப்படின்னா ஐநூறு. அப்ப இது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா திணை வாரியா பிரிக்கிறாங்க. மொத்தம் நம்ம சொன்னோம் அகத்திணை என்பது மொத்தம் ஏழு. இந்த அகத்திணையில ஐந்து திணைகள் அன்பின் ஐந்திணை எனப்படும். ஏன்னா அது இருதலை காதல், ரெண்டு பேர் double side love, one side love பொருந்தா காதல் அப்படிங்கிறதும் கைக்கிளை அப்படிங்கிறதும். பொருந்தா காதல் என்ன சொல்லுவோம்னா பெருந்திணை அப்படிம்போம், கைக்கிளை என்பது ஒருதலை காதல். அது ரெண்டையுமே நம்ம நீக்கிட்டு அஞ்சு எடுத்தோம்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு சொல்லி அஞ்சு வரும். இப்போ அஞ்சு திணைக்கும் நூறு நூறு பாடல், ஆக மொத்தம் ஐநூறு பாடல்கள். திணை ஒன்றிற்கு நூறு பாடல்களாக ஐந்து திணைகளுக்கு ஐநூறு பாடல்களை கொண்டது. இது மட்டும் இல்லாம இந்த நூறு பாடலுமே பத்து பத்தா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பத்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒன்று சொல்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. இது ஒரு சிறப்பு. இன்னொன்னு என்னன்னு பார்த்தோம்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த ஐநூறு பாடல்கள்ல ஒவ்வொரு திணையும் ஒருத்தரே பாடியிருக்கார். அப்போ இதுக்கு ஒரு பழைய பழம் பாடல் இருக்கு, அடுத்ததுல காமிக்கிறேன் நான். இப்போ அதை பொறுத்துக்க மாதிரி பார்த்தேன். குறிஞ்சி திணை பாடினவர் கபிலர், குறிஞ்சி கபிலர். முல்லை திணைக்கு பார்த்தோம்னா பேயனார். இப்போ நம்ம இது முல்லைக்கு திணைக்கு வரக்கூடிய பாடல், இது பேயனார் எழுதின பாடல். மருதத்துக்கு பார்த்தோம்னா ஓரம் போகியார். நெய்தலுக்கு பார்த்தோம்னா அம்மூவனார். பாலை திணைக்கு ஓதலாந்தையார். ஐங்குறுநூற்றினுடைய கடவுள் வாழ்த்து பாடல், வழக்கமா அந்த கடவுள் வாழ்த்தை பாடி சேர்த்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு வருவாரு. அவர் எல்லாத்துக்கும் கடவுள் வாழ்த்தை மட்டும் எழுதி முன்னாடி சேர்த்து விட்டாரு. இந்நூலை தொகுத்தவர் யாரு? தொகுத்திருக்கா? தொகுத்தவர்னா உட்கார்ந்து இந்த வேலையை பார்த்தவர், பாடல் வரி அடிப்படையில் தொகுத்தவர். அவர் பேரு புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இப்படி இவர் இந்த வேலையை பார்க்கறதுக்கு காசு வேணும், சாப்பாட்டுக்கெல்லாம் வேணும். அப்ப யாராவது ஒருத்தர் வந்து பணம் கொடுத்துருக்கணும். அந்த பணம் கொடுத்தவர் தான் தொகுப்பித்தவர். அவர் யாருன்னு பார்த்தோம்னா யானை கட்சை மாத்தெருஞ்சேரல் இரும்பொறை. இந்த இரும்பொறை மன்னன் தான் என்ன பண்ணியிருக்கான், இவருக்கு வந்து தொகுப்பித்திருக்கார். எதை தொகுப்பித்தது பார்த்தோம்னா ஐங்குறு நூறை வந்து தொகுப்பித்தவர். பேயனாரை பத்தி என்ன சொல்றாங்கன்னா சங்க புலவர்களில் ஒருவர். ஆமா, சங்க பாடல் எழுதுனா சங்க புலவர்கள் ஒருவர் தான். இது அவ்வளவு சிறப்பான கேள்வி இல்லை. இவர் இயற்றிய நூத்தி அஞ்சு பாடல்கள் நமக்கு வந்து கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பழைய புக்ல என்ன பொதுவான கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல அந்த நம்ம மருதத்துக்கு யாரு அப்படிங்கிறத ஒரு பழம் பாடல் இருக்கு. மருதமோரம் போகி நெய்தல் அம்மூவன் கருதங்குறிஞ்சி கபிலன் கருதிய பாலையோதலாந்தை பனிமுல்லை பேயனே நூலையோ ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறுக்கு எழுதுனவங்களுக்கு ஒரு பழம் பாடல் சொல்றாங்க. மருதத்துக்கு ஓரம் போகி, நெய்தலுக்கு அம்மூவன், குறிஞ்சிக்கு வந்து கபிலர், பாலைக்கு வந்து ஓதலாந்தை, முல்லைக்கு வந்து பேயனார் அப்படின்னு சொல்லி பாடலா சொல்றாங்க. பழம்பெரும் பாடல் ஏற்கனவே நம்ம அதுல பார்த்ததும் பொறுத்துகளை கேட்கறதுக்கான கேள்வி. இதுக்கு ஒரு கோடுவேடு மூலமா பார்க்கலாம். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்ப வயல்ல ஓரமா போ, மருதத்துக்கு ஓரம் போகியார் அப்படிங்கிறத மருதம் ஓரம் போகி அப்படின்னு வச்சுக்கலாம். நெய்தல் அப்படின்னா நமக்கு கடலும் கடல் சார்ந்த இடமும், முக்கடல் மூணு சார்ந்த முக்கடல்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ நெய்தல் அம்மூவன், மூவன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சிக்கு கபிலர் நமக்கு தெரியும். கபிலர் வந்து குறிஞ்சி பாடுவதில் வல்லவர், குறிஞ்சி கபிலர்னே அவரை சொல்லுவோம் நம்ம. பாலைக்கு ஆ ஓதலாந்தை, பாலைனா நமக்கு பாலைவனம், அதுல ஆந்தை போகுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. பாலை ஆந்தை. முல்லை அப்படின்னு பார்த்தோம்னா காடும் காடு சார்ந்த இடமும், காட்டுல பேய் இருக்கு அப்படின்னு சொல்லி பனிமுல்லை பேயனே, முல்லைக்கு வந்து பேயனார் அப்படின்னு சொல்லி ஈஸியா நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இப்போ நம்ம பாடல் பார்க்கலாம். நுழையும் முன் என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்குன்னு பாருங்க. இல்லறத்தில் அன்பும் அறனும் சிறக்க வேண்டி தலைவன் பொன்னும் பொருளும் ஈட்ட வெளியூர் செல்வது பற்றி. ஏன்னா உள்ளூர்ல வேலை கிடைக்காது போல் இருக்கு, அவங்கெல்லாம் வந்து வெளியூர்ல போய் வேலை செஞ்சுட்டு வரணும். அப்போ வேலை செய்யணும்னா அவங்க வந்து பிரிஞ்சு போகணும். பல சங்க பாடல்கள் பேசுகின்றன, சரியா? ஏன்னா இந்த ஐந்து திணைகள்ல சேர்ந்து இருக்கிறது ஒரே திணை, குறிஞ்சி திணை மட்டும்தான். சேர்ந்து இருக்கிறத பத்தி பேசினா அது குறிஞ்சி திணை. பிரிஞ்சிருக்கிறத பத்தி பேசணும்னா நெய்தல்ல பிரிஞ்சிருக்காங்க, நெய்தலுக்கான உரிப்பொருள் என்னன்னு பார்த்தோம்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படிங்கிறாங்க. பாலைத்திணையில பிரிஞ்சிருக்காங்க. பாலைத்திணையில பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படிங்கிறாங்க. முல்லைத்திணையிலையும் பிரிஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது முல்லைத்திணை தான். மூணு பிரிவுக்குமே என்ன வேறுபாடு? குறிஞ்சியில நமக்கு தெரியும், ஒன்னா சேர்ந்திருப்பாங்க. மருதத்துல சண்டை போடுவாங்க, ஊடலும் ஊடல் நிமித்தமும் வரும். சண்டை போடுறதும் சேர்றதும் மருதத்துக்கு வந்துடும். நெய்தல், பாலை, முல்லை இது மூணுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. என்ன வேறுபாடுன்னு பார்த்தோம்னா, முல்லையை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிவு தலைவர் வந்து நான் பொருள் தேட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர் வர்றேன்னு சொல்லுவார். எப்பன்னா மழை காலத்துக்கு முன்னாடி வந்துடணும். அப்போ முல்லை நிலம், முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைக்கான பொழுது பார்த்தோம்னா நமக்கு வந்து கார்காலத்தை சொல்லுவாங்க. இந்த கால காலத்தை வந்து கார்காலம். அப்போ கார் முந்தும் முன் என் தேர் முந்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் போவான். கார்காலம் மழை வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய தேர் திரும்பி வந்து விடும், நான் போயிட்டு திரும்பி வந்துடுவேன் அப்படிமா. அப்போ இவன் வந்துருவான் அப்படின்னு உறுதியா தெரியும், தலைவன் கண்டிப்பா வந்துருவான். அப்ப இருத்தல், ஆற்றி இருத்தல், தலைவனுடைய பிரிவு கஷ்டம்தான். ஆனாலும் அந்த பிரிவை தலைவியால் தாங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னா அது முல்லை. இந்த இடத்துல என்னன்னா போனவன் கொஞ்ச நாள் லேட் பண்றான், ஆனாலும் எப்படி வந்துருவாங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்ப நெய்தலை பொறுத்த வரைக்கும் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இப்ப முல்லைக்கு வந்து இவன் போயிட்டான்னு வச்சுக்கோங்க, திரும்பி வந்துருவான்னு ஆற்றி இருக்கிறாங்க. இதே தலைவர் வந்து என்னன்னா இப்ப இங்க என்ன சொல்றாங்க, பொன்னும் பொருளும் ஈட்ட வெளியூர் செல்வது பற்றி அப்படின்னா வெளியூர் போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கான். ஒரு பாட்டல்ல வரும், வெளியூர் போறதுக்காக தலைவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த அம்பு ஈட்டி எல்லாத்தையும் எடுத்து தொடச்சு வச்சுக்கிட்டு இருப்பாப்ல. தொடச்சு வைக்கும் போது தலைவியை வந்து கண்டுபிடிச்சு போடுவாங்க, இவன் எங்கேயோ வெளியில கிளம்புறான், இவனை வந்து நம்ம வந்து போக விடாம போக வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டான், ஏன்னா பொருள் தேடி போறான். வினையே ஆடவருக்கு உயிரே அப்படிங்கிறாங்க. குறுந்தொகையில பாடல் இருக்கு. ஆண்களுக்கு உயிர் வந்து அவர்கள் செய்யக்கூடிய வேலையாம், பெண்களுக்கு எது உயிர்னு கேட்டா அந்த ஆண் தான் உயிராம். அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப கிடையாது. இப்ப வந்து என்னன்னா ஆண்களுக்கும் வேலைதான் உயிர், பெண்களுக்கும் வேலைதான் உயிர். இது வந்து பெண் உரிமை இருக்கக்கூடிய சமுதாயம், அது வந்து பொருந்தாது, சரியா? அப்ப வினையே ஆடவருக்கு உயிரே அப்ப சொல்றாங்க. அப்ப அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த வினைக்காக தலைவன் வந்து கிளம்புறாரு அப்படின்னா தலைவி என்ன பண்ணுவாங்க, குழந்தையை தூக்கி இடுப்புல வச்சுட்டு, குழந்தை தலையில ஒரு பூ இருக்கு, இவங்க என்ன பண்றாங்க, மூச்சு விடுறாங்க. அந்த மூச்சு காத்து பட்டு குழந்தை தலையில இருக்க பூ கருகி போயிருதான். உடனே தலைவர் வந்து ஐயோ இவ்வளவு வெப்பமான மூச்சு காற்று வருது அப்படின்னா ரொம்ப டேஞ்சரஸ், இந்த தலைவியை விட்டு நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லி பிளான் அபவுட்டட் அப்படின்னு சொல்லி அவர் பிளானை கேன்சல் பண்ணிடுவார். நெய்தலோட பிரிவு அந்த மாதிரி. அதாவது கண்ணீர் இமை தீப்பண்ண கண்ணீர் தாங்கி அப்படிங்கிறாங்க. இமையை தீர்த்து விடும் அளவுக்கு கண்ணீர் தேங்குமா? நெய்தல்ல கண்ணீர் தேங்கி தான் நிற்கும், கண்ணீர் வழியாது. பாலை நிலம்னா இங்க என்ன பண்ணும் அப்படின்னா தாரதாரையா தாரதாரையா கண்ணீர் வடியும். அப்படியே பிரிவு துயர் தாங்க முடியாம கண்ணீர் விட்டு அழுது கண்ணீர் போன தடம் தெரிஞ்சு உடம்பெல்லாம் இழைச்சு போய் வலையெல்லாம் கலண்டு விழுந்துரும், பசலை நோய் தாக்கிரும் பாலையில. முல்லையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த பிரிவு வந்து என்னன்னா தலைவன் வரவுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு பிரிவு. தலைவன் எப்படி வந்துருவான் அப்படிங்கிற நல்ல நம்பிக்கையில் இருக்கக்கூடிய முல்லை. அதனாலதான் அதை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படிங்கிறாங்க. நமக்கு கொடுத்திருக்க பாடலை பார்த்தீங்கன்னா காயா கொன்றை நெய்தல் முல்லை எல்லாம் பூ பேரா சொல்றாங்க. காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தளவமோடு பிடவ வளர்ந்து கவினி பூவணி கொண்ட கொண்டன்றால் புறவே பேரமர் கண்ணி ஆடுகம் விரைந்தே. சரியா? என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, சொன்ன காலத்துக்கு முன்பே வந்தேன். இவன் சொல்றதுக்கு முன்னாடியே காலத்துக்கு முன்னாடியே வந்துட்டாப்ல. சரியா? வந்தது எப்படின்னா, கார்காலம் வந்தால் மட்டுமே வரக்கூடிய சில பூக்கள் இருக்கு. கரெக்டா இந்த பூக்களும் மலர்ந்து தலைவனும் வர்றாரு. அப்ப இந்த பூவெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை பெஞ்ச போது சொதம்ப சொதம்ப ஈரமா இருக்கு, பச்சை பசேர்னு எல்லா பக்கம். இந்த பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த சைட்லாம் போனீங்கன்னா மழை காலத்துல அப்படியே எங்க பார்த்தாலும் பசுமையா செடிகள் எல்லா பக்கம் வளர்ந்துருக்கும், அங்கங்க பூக்கள் தெரியும். அதே மாதிரி தான் இங்க இந்த அந்த நிலத்தை சொல்றாங்க, எல்லா மலர்களா சொல்றாங்க. காயா கொன்றை நெய்தல் முல்லை செம்முல்லை பிடவமாய் கொல்லைப்புறத்தில் கொட்டி கிடக்கும் பேரழகு பூக்களின் பாடலை கொண்டாடி தலைவன் வந்து சொல்றார், நான் வந்துட்டேன், ரெண்டு பேரும் இந்த பூக்களை எல்லாம் பார்த்து சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது நமக்கு கொடுத்திருக்க முல்லைத்திணை, தலைவன் வந்துட்டான். இதை விட ஹைலைட்டான ஒரு பாடல் இருக்கு குறுந்தொகையில. அதுல என்னன்னா, தலைவன் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. தலைவன் வர்றதுக்கு லேட்டான உடனே தோழி சொல்றாங்க, நான் தான் சொன்னேன்ல அவர் சொன்ன டயத்துக்கு வரமாட்டாருன்னு சொல்லி, ஏமாந்துட்டியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தோழி. உடனே தலைவி, முல்லை நிலமாச்சே, ஆற்றி இருக்கிறாங்க இல்லையா, தலைவன் கண்டிப்பா வந்துருவான்னு சொல்லிட்டு, என்னுடைய தலைவன் பொய் சொல்ல மாட்டான், சொன்ன நேரத்துல வந்துருவான்னு சொல்லி தலைவி நம்பிட்டு இருக்காங்க. அதுதான் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அப்ப தோழி இந்த மாதிரி சொன்னோன்னே, என்ன தோழி சொல்ற, தலைவன் வந்து வர்றதுக்கு லேட் ஆகுதுங்கிறியே, எப்படி நீ சொல்ற அப்படின்னு கேட்டா, அங்க பாரு பூவெல்லாம் பூத்திருக்கு, பூ பூவா பூத்திருக்கு, கார்காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தோழி சொல்றாங்க. உடனே தலைவி வெளியில வந்து எட்டி பார்க்கறாங்க, பூக்களை பார்க்கறாங்க. ஆமா பூ பூத்திருக்கு அப்படின்னா தலைவன் என்ன என்ன ஏமாத்திட்டானா அப்படின்னு தலைவி ஒத்துக்குவாங்களா? இல்ல. இப்ப தலைவி சொல்றாங்க, கதுப்பின் தோன்றும் புதுப்பூங்கொன்றை காணம் காரென கூறினும், இங்கே கொன்றை மலர்கள் மலர்ந்திருக்கிறது, இந்த கொன்றை மலர்கள் கார்காலம் வந்துவிட்டது என சொன்னாலும் யானோ தேரேன் அவர் பொய் வழங்கலரே, நான் நம்ப மாட்டேன், அவரு பொய் சொல்ல மாட்டாரு, காடுதான் பொய் சொல்லுது, கார்காலம் வந்துருச்சுன்னு சொல்லி அப்படி சொல்றாங்க தலைவி. எங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துல வர்றேன்னு சொல்லி சொன்ன தலைவன் மூணு மாசம் கழிச்சு வரல. அவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவரு பொய் சொல்ல மாட்டாரு, கரெக்டத்துக்கு வந்துருவார் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு காலகட்டம் வேற, முக்கால் மணி நேரம் லேட்டா வந்தாவே முந்நூறு கேள்விக்கு பதில் சொல்லணும். சரியா? அப்போ இந்த இதேதான் சங்க காலத்துல இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு சினிமா பாடல்கள் எடுத்து போடுறாங்க. காலை வந்தால் என்ன, வெயில் எட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் நம்ப மாட்டேன் நானும். எங்க இருந்து வந்துருச்சு? இந்த முல்லை நிலத்துல இருந்து வந்ததுதான். தலைவி ஆற்றி இருப்பது, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவது. ஆக மொத்தம் முல்லையை பொறுத்த வரைக்கும் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த பாடலை யாரு பாடியிருப்பான்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். பனிமுல்லை பேயனே, முல்லைனா காடு, காட்டுல பேய் இருக்கும், பேயனார் வந்து பாடியிருக்காரு. என்ன பத்து பத்தா இருக்கிறதுல கிழவன் பருவம் பாராட்டும் பருவம், கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டான். அது ஒரு பத்து பத்து பாடல் இருக்கு. சரியான நேரத்துக்கு வந்துட்டான்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ஜாலியா விளையாடுறாங்க. இங்க பாரு எவ்வளவு பூ பூத்து இருக்கு அப்படின்னு சொல்லி தலைவர் காட்டுறாரு. நான் எவ்வளவு ஜென்யூனா இருக்கேன், சொன்ன டயத்துக்கு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி இவர் கார் முந்து முன் தேர் முந்தி இருக்கு இவருக்கு.
சொல்லும் பொருளும் காயா கொன்றை நெய்தல் பிடவம் முல்லை தளவம் பிடவம் இதெல்லாமே மழைக்கால மலர்கள். கார்காலத்துக்கான அடையாளமாக இருப்பது. போதவில் போது என்றால் மொட்டு, அலர்ந்து என்றால் மலர்தல், அலர்ந்து அன்று அலர்ந்த அன்று மலர்ந்த. கவினினா அழகு, கவின்னா அழகுன்னு நமக்கு தெரியும், கவினினாலும் அழகுற அப்படிங்கிறாங்க. பாடலோட பொருளை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் வாசிச்சு காமிக்கிறேன். பொருளீட்டுவதற்காக வெளியூர் சென்றான் தலைவன். அவன் தான் வருவதாக சொல்லிவிட்டு சென்ற காலத்திற்கு முன்னரே வீட்டிற்கு திரும்புகிறான். நல்ல உள்ள வருவதாக கூறி சென்ற மழைக்காலம் முடியும் முன்னே வந்துவிட்டதனை உணர்த்த நினைக்கிறான். அதை தலைவிக்கு சொல்லணும்ல, சொன்ன மாதிரியே நான் வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியில கூட்டிட்டு போய் இங்க பார், இங்க எவ்வளவு மலர்கள் பூத்திருக்கு, கொல்லைப்புறத்துக்கு வா அப்படின்னு சொல்லி பெரிய அழகிய கண்களை உடையவளே, அழகிய மாலை நேரத்தில் முல்லை நிலத்தில், நல்ல முல்லை நிலம்னா கார்காலம், முல்லைக்கு உரியது கார்காலம், காயா கொன்றை நெய்தல் முல்லை செம்முல்லை பிடவம் ஆகிய மலர்கள் பூத்திருக்கின்றன. அப்பூக்களை பார்த்து, அந்த பூக்களை எல்லாம் பார்த்து புடுங்கி தலையில வைக்கல, பார்த்து மகிழ்ந்து ஆட விரைந்து வா அப்படின்னு சொல்லி தலைவி அழைக்கிறார் தலைவன். அழைப்பார். தலைவி வந்துட்டாங்கன்னா அது குறிஞ்சிக்கு போயிடும். அந்தந்த இடத்துல தான் அந்தந்த பாடல் இருக்கணும். இங்க வந்து என்னன்னா தலைவி அழைக்கிறதோட நின்று போயிடும். இலக்கண குறிப்பு பாருங்க. ஆள் என்றால் அசைநிலை, கண்ணினா அண்மை வெளிச்சொல், ஆடுகம் தன்மை பன்மை வினைமுற்று. தன்மை பல பேர் இருக்கோம், வினைமுற்று முடிஞ்சு போச்சு. அடுத்து மலர்கள்லாம் போட்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. காயானா மலர்னா எப்படி இருக்கும், கொன்றை மலர், சரங்கொன்றை எப்படிமோ இந்த பூ வந்து அழகா இருக்கும். இதைத்தான் நம்ம விஷுக்கனி அப்ப வச்சிருப்போம், இந்த கொன்றை மலர் அப்படிங்கிறது. நெய்தல் பூ, முல்லைப்பூ, முல்லைனா நம்ம மல்லிகைப்பூன்னு சொல்றதான் எங்களோட முல்லைப்பூ. தளவம் பிடவம். அடுத்த பாடல் ஐங்குறுநூறுல பார்த்தோம்னா ஓதலாந்தை. ஓதலாந்தை என்னன்னா பாலைக்கு ஓதலாந்தை. பாலைனா நமக்கு தெரியும், டி ராஜேந்தர் ஞாபகம் வச்சுக்கோங்க, பயங்கரமான சோகம், பயங்கரமான பிரிவு. கலித்தொகையில் இருக்கக்கூடிய பாலை தான் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அவர் தான் சோகத்திலேயே பயங்கரமான ஆளு. நம்ம ஷேக்ஸ்பியருடைய டிராஜடி மாதிரி பயங்கர துன்பத்தை பாடுறவங்க. இங்கே ஓதலாந்தை ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ பாலைனா உங்களுக்கு தெரியும் பிரிவு. நற்றாய் கூற்று. நற்றாய்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தாய் இருப்பாங்க, செவிலித்தாய், நற்றாய். நற்றாய்ங்கிறவங்க பொண்ணோட அம்மா, செவிலித்தாய்னா தோழியோட அம்மா. தலைவி அவங்க தான் வளர்த்துவாங்க, ஆக்சுவலாக வளர்த்துறவங்க அவங்க தான். இப்போ நற்றாய் சொல்றாங்க, பாவம் நற்றாய்க்கு என்ன நிலைமை, ஏன் அவங்க பாட்டு பாடுற நிலைமைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விளக்கம், துறை விளக்கம். இது உடன் போகிய தலைமகள் மீண்டு வருதற் பொருட்டு தாய் காகத்திற்கு பாராய்க்குடன் உரைத்தது. பாவம் காக்கா கிட்ட எல்லாம் பேசுற நிலைமை வந்துருச்சு அந்த அம்மாவுக்கு. துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. தலைவி தலைவனோடு உடன்போக்கு சென்று விட்டதை. உடன்போக்கு என்றால் ஓடி போறது, இங்கிலீஷ்ல எலோப்மெண்ட் அப்படிம்பாங்க. எலோப்மெண்ட் உடன்போக்கு மேற்கொள்வதற்கான என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிஞ்சி துணையில ரெண்டு பேர் காதலிப்பாங்க. குறிஞ்சியை பொறுத்த வரைக்கும் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். அந்த காதலுக்கு என்ன காரணமா இருக்கும்னா புணர்ச்சி, களிறு தரு புணர்ச்சி அப்படிம்பாங்க. அதைத்தான் நாம் இப்போ வந்து முருகன் வள்ளி கதையா சொல்றோம். அதாவது யானைக்கு பயந்து தலைவி ஓடி வருவதும், யானையிடமிருந்து தலைவியை தலைவன் காப்பாற்றுவதும், ரெண்டு பேர் அதுக்கப்புறம் காதலிக்கிறதுங்கிறதும் களிறு தரு புணர்ச்சி.
இன்னொன்னு என்னன்னா புனல் தெரு புணர்ச்சி அப்படிம்பாங்க. தண்ணியில மாட்டிக்குவாங்க, காப்பாத்துவாரு. ஆக மொத்தம் அந்த இடத்துல காதல் வந்துடும். இந்த குறிஞ்சி திணை காதல் தலைவன் தலைவிக்கு மட்டுமே தெரியும், ரகசியமா இருக்கும், யாருக்குமே தெரியாது. தோழி தான் அதை கண்டுபிடிப்பாங்க. சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோடனே நேரா போய் அவங்க வீட்டில் அப்பாட்டையும் அம்மாட்டையும் எல்லாம் சொல்லக்கூடாது. தலைவி வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி இருப்பாங்க. உடனே பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, மந்திரிக்க சொல்லுவாங்க. அப்போ அகவன் மகள் கட்டுவிச்சி அப்படிம்பாங்க இந்த குறி சொல்றவங்க. இன்னொருத்தவங்க வந்து வேலன் வெறி ஏறுதல் அப்படிம்பாங்க. வேலன் வெறி ஏறுதல்னா பேய் ஓட்டுறதுக்கு வந்து வேப்பலையை வச்சு அடிக்கிறது. இந்த மாதிரி அவங்க என்ன அவங்க அவங்கள கூப்பிட்டு ஏதாவது பண்ணுங்க, தலைவி வந்து காட்டு பக்கம் போனா ஏதோ மயங்கிட்டா, ஏதோ காத்துக்கர் படிச்சிருச்சு போல் இருக்கு அப்படின்னு உடனே அவங்க வந்து மலை வளத்தெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அப்படி மலை வளத்தெல்லாம் சொல்லும்போது தோழி பக்கத்துல இருந்துகிட்டு, இப்போ ஒரு மலை பேர் சொன்னீங்களே, ஏதோ ஊட்டியோ கொடைக்கானலோ வச்சுக்கோங்க, அந்த மலையவே இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு தோழி சொல்லுவாங்க. உடனே அம்மா செவிலித்தாய் பார்ப்பாங்க, என்னம்மா சொல்ற, ஏன் அந்த மலை பேர் இன்னொரு தடவை சொல்ல சொல்ற அப்படின்னு கேட்டா, இல்ல அந்த மலையிலேருந்து ஒரு தலைவன் வந்தான், அவன் தான் யானைகிட்டேருந்து தலைவியை காப்பாத்தினான், அப்புறம் அப்புறம் என்ன தலைவிக்கு பிடிச்சி போச்சு, ரெண்டு பேரும் காதலிச்சு. இப்படி செவிலித்தாய்க்கு போய் செவிலித்தாய்கிட்ட இருந்து நற்றாய்க்கு போய் நற்றாய்கிட்ட இருந்து அப்பாவுக்கு போகணும். அப்பாவுக்கு போன உடனே சரிம்மா நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க. சிலர் ஒத்துக்கலாம், ஒத்துக்கலாமும் போகலாம். ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்கன்னா வீட்டில் போட்டு அடைச்சி வச்சிருவாங்க. அதுக்கு பேரு இற்செரித்தல் அப்படிம்பாங்க. இற்செரித்தல். இந்த இற்செரித்தல்லாம் வீட்டில் போட்டு அடைச்சி வைக்கிறது. இப்பவும் தமிழ் சினிமா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு தமிழ் சினிமா வரலாறுல இதுதான் ஃபுல்லா இருக்கும். இச்சரித்தலுக்கு அப்புறம் தலைவியை வீட்டில் போட்டு அடைச்சி வச்சிட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க, வேற ஒருத்தரை பெண் கேட்டு வருவார். அதுக்கு பேரு நொதுமலர் வரைவு அப்படிம்பாங்க. நொதுமலர் வரைவு. வரைவு என்றால் திருமணம், நொதுமலர் வரைவு என்றால் அயலான் பெண் கேட்டு வருதல். இப்படி நொதுமலர் வரைவு நடந்தது என்றால் வேற வழி இல்லை, தலைவி உடன்போக்கு மேற்கொண்டு விடுவார். தலைவனோடு வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. இப்படி ஓடி போனதுக்கு அப்புறமா நற்றாய் என்ன பண்ணுவாங்கன்னா ஊர் எல்லை வரைக்கும் போய் தேடலாம். தலைவி ஓடி போயிட்டாங்கன்னா ஊர் எல்லை வரைக்கும் போய் தேடலாம். செவிலித்தாய் தான் ஊர் எல்லையை விட்டு போய் தேடணும். அப்படி செவிலித்தாய் ஊர் எல்லையை விட்டு போய் தேடி பார்த்துட்டு பொண்ணு நல்லா இருக்கா பக்குவமா இருக்கான்னு சொன்னதான் பிரசம் கலந்த பால் நற்றிணையில பார்த்தோம் நம்ம. இப்ப இந்த இடத்துல இப்படி உடன்போக்கு போயிட்டா அம்மாவோட மனசு என்னன்னா, என் பொண்ணு திரும்பி வந்துட்டா நான் நல்லபடியா ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு அந்த பெத்த தாய் வந்து அவங்க வந்து நினைப்பாங்க. அதுதான் இந்த பாலை திணையில நம்ம நினைக்கலாம். முல்லை திணைக்கு வந்து எப்படி வந்து ஆற்றி இருக்கிறார்களோ பாலை திணையில அப்படி இருக்க முடியாது. ஓடி போன பொண்ணு திரும்பி வருமா வராதான்னு தெரியாது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரிவு கொஞ்சம் கஷ்டமான பிரிவு. ஏன்னா அன்சர்டைன், வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியாது. சரியா? அப்ப இந்த உடன்போக்கு மேற்கொண்ட தலைவி திரும்பி வரணும் அப்படின்னு அம்மா நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது இவங்க பாடுற பாடல்லாம் இங்க இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காக்காய் கூப்பிட்டு, இங்க வா காக்கா, உனக்கு நான் என்ன பண்றேன்னா சாப்பாடு தர்றேன், நீ மட்டும் இல்ல உன் சொந்தக்காரங்களோட எல்லா காக்காயும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி நான் சாப்பாடு தர்றேன். அந்த சாப்பாடு நல்ல கரிசோறு, அந்த கரிசோரை தங்கத்தட்டுல போட்டு தரேன். காக்காய்க்கு தங்கத்தட்டுல சோறு வைக்கிறாங்க. தங்கத்தட்டுல நான் போட்டு தர்றேன், நீங்க எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். நீ கொஞ்சம் கத்தே, காக்கா கத்தனா சொந்தக்காரங்க வருவாங்கன்னு சொல்றாங்க. ஓடி போன என் பொண்ணும் அவனுடைய கணவரும் திரும்பி வரட்டும், வந்தாங்கன்னா உனக்கு நான் என்ன பண்றேன், கரிசோறு தங்கத்தட்டுல தர்றேன் அப்படிங்கிறாங்க. இது வெளிப்படையா சொல்றது. மறைமுகமா உள்ளுக்குள்ள என்ன பொருள் பொதிஞ்சிருக்கு, இதுக்கு பேரு இறைச்சி பொருள் அப்படிம்பாங்க. இறைச்சி என்றால் இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அதுக்குள்ள ஒரு பொருள் பொதிஞ்சிருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, காக்காய்க்கு சோறு வைக்கிறாங்கிறாங்க. இதுக்குள்ள ஒரு பொருள் மறைஞ்சிருக்கு. அது என்ன பொருள் என்றால், தன்னுடைய மகளும் மருமகனும் திரும்பி வந்தால் ஊரறிய நான் திருமணம் நடத்துவேன், அப்போ ஒரு விருந்து வைப்பேன், விருந்து வச்சேன்னா கெடா வெட்டுவேன், கெடா வெட்டும் போது கறி கிடைக்கும், அந்த கறி சோறை தான் நான் தங்கத்தட்டுல வைப்பேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லல, காக்காய்க்கு சோறு வைப்பேங்கிறாங்க. அந்த சோறு எப்படி வரும்? இப்படித்தான் வரும். அதைத்தான் இவங்க என்ன சொல்றாங்க, மறைமுகமா சொல்றாங்க. இதுக்கு பேரு இறைச்சி பொருள். இப்ப இதை பாருங்க, மறுவில் தூவி சிறுகருங்காக்கை காக்கா அன்புடை மரபிடின் கிளையோடார. உன்னோட கிளைனா சொந்தக்காரங்க, உன்னுடைய சொந்தக்காரங்களோட நீ வந்து என்ன பண்ணலாம், பச்சு நல்ல கரிய பைனின வல்சி பொலம்புனை, பொலம்னா தங்கம், பொலம்புனை களத்திற் அந்த மாதிரி தங்க தட்டுல வச்சு பருகுவன் மாதோ உனக்கு கொடுப்பேன் நான், நீ சாப்பிடலாம். வெஞ்சின விரல்வேர் காளையோ, அந்த காளையோட ஓடி போனாலே என் பொண்ணு அஞ்சி லோதி வர க கரைந்தியுமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ கத்து, நீ கத்தனைனா என் பொண்ணு திரும்பி வந்துடும் அப்படின்னு பாவம் இந்த அம்மா வந்து காக்காயிட்ட வந்து கெஞ்சுறாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா பாராய் கடன் உரைத்தல் அப்படிங்கிறாங்க. காக்காயே நீ கத்தனைனா உனக்கு நான் சோறு வைப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இதுக்கு பேர் பாராய் கடன். நீ இதை செய்ய நான் உனக்கு அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் பாராய் கடன். பலிக்கடன் கொடுப்பதாகவும் கூறுகின்றாள். இதை எழுதினவர் யாருன்னு பாருங்க, ஆந்தையார், ஓதலாந்தையார். அவருடைய இயற்பெயர் வந்து ஓதலூர் ஆந்தையார் அப்படிங்கிறது இயற்பெயரா இருக்கு, ஓதலூர் அப்படிங்கிறது ஊரா இருக்கும். அதனால ஓதல் ஆந்தையார் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்கன்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஓதலூர் மேலை கடற்கரை பகுதியில் குட்டநாட்டில், மேலைனா மேற்கு பக்கம், குட்டநாட்டில் உள்ளது. இவர் பாட்டுகளில் பெரும்பாலான பாலை திணை பாடல்கள், இவர் ஒரு சோக பாடல் பாட டைப்பா இருக்கும் போல் போல் இருக்கு. பெரும்பாலான பாடல்கள் வந்து பாலை திணை பாடல்களா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆந்தை என்பதன் ஆந்தை என்பது எதோட மறு அப்படிங்கிறாங்க பாருங்க, ஆதன் தந்தை என்பதன் மறு அப்படிங்கிறாங்க. இப்ப சமீபத்தில் நமக்கு கீழடியில ஆதன் அப்படிங்கிற ஒரு ஓடு வந்து நமக்கு வந்து கிடைச்சது. இதுல அறிஞர் பொருள் மறு என்றால் குற்றம், தூவினா இறகு இறகு இறகு, மரபுனா முறைமை, அஞ்சிலோதை அம்சில ஓதி பிரித்தெழுதுக. அம்சில அஞ்சிலோதி அப்படிங்கிறது எப்படி பிரிப்போம்னா அம்சில ஓதி அழகிய அழகியதாய சிலவாகிய கூந்தல் உடைய தலைவி, அந்த தலைவியினுடைய கூந்தல் கொஞ்சம் தான் முடியிருக்கு. கூந்தல் கிளை, கிளைனா சுற்றம், காக்காய்க்கு வந்து சுற்றத்தோட எல்லா காக்காய்க்கும் சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு வைக்கிறாங்க. பச்சூன் பசுமை கூட்டல் ஊன், இது வந்து பண்பு தொகை. பசிய ஊன், ஊன் என்றால் தசை, ஊன்னா நமக்கு நல்ல கரிசோறு. பைன் நினம் அப்படின்னா பசுமை நினம், பசிய கொழுப்பு, நினம் என்றால் கொழுப்பு, பசுமையான கொழுப்பு. வல்சி என்றால் உணவு, வல்சினா உணவு முக்கியமான ஒண்ணு. பொலம் என்றால் பொன், தங்கத்துக்கு இன்னொரு பேர் பாருங்க பொலம் இருக்கு. களம் என்றால் பாத்திரம், விரல் அப்படின்னா வலிமை, காளைனா தலைவன், கூட்டிட்டு ஓடி போனான்ல அதை தான் சொல்றாங்க தலைவன் சொல்லிட்டு. இலக்கணம் கருங்காக்கை, பச்சூன், பைநினம், வெஞ்சினம், இதெல்லாமே பண்பை சொல்லுது. பச்சை கலர்ல இருக்குது, கருப்பா இருக்கு அப்படின்னா பண்புகள், பண்பு தொகை, தொக்கி நிக்குது பண்பு தொகை. புலம்புனை, புலம்புனைனா மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறாங்க, மூன்றாம் வேற்றுமை தொகை. புனைகளம் அப்படின்னா வினைத்தொகை, முக்காலத்துக்கு வருது புனைகளம் அப்படிங்கிறது முக்காலத்துக்கு வரக்கூடிய வினைத்தொகை. தருகுவன் தன்மை ஒருமை வினை முற்று, தருகுவன் அப்படின்னா வினை முற்று. வேர்க்காலை இரண்டாம் வேற்றுமை உருப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. வேர்க்காலை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொகை தொகை, ரெண்டுமே அந்த தயிர் குடம் மாதிரி. காலை அப்படின்னா ஓமையாகு பெயர். அஞ்சிலோதியை வர பண்பு தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி இது இலக்கண குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போற பாடல் பார்த்தோம்னா கபிலர். கபிலர் குறிஞ்சி பாடுவதில் வல்லவர். அப்ப குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சினா சந்தேகமே வேண்டாம், தலைவன் தலைவி ரெண்டு பேருமே சேர்ந்துருப்பாங்க. புணர்தலும் புணர்த நிமித்தமும் அப்படிங்கிறதான் இதுல பாட்டுக்கான பாட்டை பாருங்க. மஞ்சை பத்து, மஞ்சைனா மயிலு, காண மஞ்சை, காண காண மஞ்சைக்கு கலிங்கம் கலிங்கம் நல்கியவன், மயிலுக்கு போர் தந்தவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பேகன். பேகன் வந்து கடையெழு வள்ளல்கள் ஒருவர். அது வந்து பொதினி மலை, திருவாவினன்குடி, அந்த ஊர் பகுதி தான் எங்களுடைய ஊர் பகுதி. அங்கதான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, மயிலுக்கே போர்வை தந்திருக்கார். அந்த பகுதியை சேர்ந்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். எரிமருள் வேங்கை, எரிமருள் வேங்கை இருந்த தோகை இளையணி மடந்தையிற் தோன்று நாடா. நாட்டை சொல்றாங்க தலைவனை வந்து, எந்த நாட்டை சேர்ந்தவன் நீ அப்படின்னா அது மலைநாடு, குறிஞ்சி இல்லையா, குறிஞ்சி மலைநாடை சேர்ந்தவன். இனிது செய்தாய், இனி இனிது செய்தனைய, நல்லது பண்ணிட்டடா தலைவனை, தலைவனை சொல்றாங்க, நல்லது பண்ணிட்டப்பா. நுந்தை வாலியர், உங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும்ப்பா, நுந்தை வாலியர். நன்மனை வதுவை, வதுவை என்றால் திருமணம். நன் நன்மனை வதுவை அயரவில் பின்னிருங்கூந்தன் மலரணிந்தோயே. அதாவது இப்பவும் திருமணத்தின் போது ஒரு சடங்கும் இருக்கும், பூ வைக்கிறது அப்படிம்பாங்க. அந்த பூ சூட்டுதல் அப்படிங்கிறது, பூ வச்சுட்டா அதுதான் வந்து என்னன்னா பரிசம் போட்டது மாதிரி. திருமணம் நிச்சயம் முடிந்து விட்டது, நிச்சயதார்த்தம். திருமணத்துக்கு முன்பு நடத்தக்கூடிய ஒரு சடங்கு நிச்சயதார்த்தம். தலைவி கூந்தல்ல பூ சூட்டவே மாட்டாங்க, திருமணத்துக்கு அப்புறம் தான் பூ சூட்டுவாங்க. அந்த பூ சூட்டுவது ஒரு நிகழ்வு. பூ சூட்டிட்டா ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அர்த்தம், சரியா? இப்ப இங்க எதுக்காக இதை சொல்றாங்க, இதை சொல்றது யாருன்னு பார்த்தோம்னா தோழி. தோழி எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவன் அவனுடைய குடும்பத்தோட வந்து தலைவியினுடைய தலையில பூ சூட்டியிருக்கான் அப்படின்னா திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இந்த தலைவன் தலைவியை சேர்த்து வைக்கிறதுல முக்கியமான வேலை பார்க்கறது தோழி தான். ஏற்கனவே தலைவன் வந்து நிறைய தடவை தலையில பூ வைக்கிறத தோழி பார்த்துருக்கிறாங்க. ஆனாலும் இவன் என்ன பண்ணிட்டான், கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்ட்டான். தோழிக்கு பயம், எங்க வந்து இவன் ஏமாத்திடுவானோ, தலைவியை வந்து கல்யாணம் பண்ணிக்காம விட்டுருவானோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா வந்து ஊரறிய எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து இவன் என்ன பண்ணிட்டான், தலையில பூ வச்சிட்டான். அந்த பூ வச்சதை சொல்றதுக்காக இவங்க ஒரு உதாரணம். வேங்கை மரத்துல மயில் உட்காந்துருக்கு. ஒரு மரத்துல நல்லா செக்கச்சவேன்னு இருக்கக்கூடிய வேங்கை மரமா இருக்கு, எரிமுருள் வேங்கை அப்படிங்கிறாங்க. அந்த மரத்துல மயில் உட்காந்துருக்கு. அப்ப தலைவனுடைய கூந்தல், கூந்தலுக்கு பின்னாடி பூ இருக்கிறது. ஒரு மரத்து மேல மயில் உட்காந்துருக்கிறத கற்பனை பண்ணுங்க. அதே மாதிரியே கூந்தல்ல பூ இருக்கிறது. ஒரு உதாரணம் எப்படி ஓமை போடுறாங்கன்னு பாருங்க. இப்படி எடுத்து நீ பூ சூட்டி இருக்கியே, இந்த பூ சூட்டத்தை நான் நிறைய தடவை பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு தான் ஊர்க்காரங்களுக்கு தெரியும் நீ பூ வைக்கிறத பார்த்திருக்காங்க. நான் பல தடவை நீ பூ வைக்கிறத பார்த்திருக்கேன். உங்க அப்பா உன்னுடைய பெற்றோர்கள் நுந்தை வாலியர் நல்லா இருக்கணும்டா. நான் பயத்திலேயே இருந்தேன், இன்னைக்கு தான் என் பயம் போச்சு. நீ வந்து என்ன பண்ணிட்ட, ஊரறிய பூ வச்சுட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதா இந்த இடத்துல சொல்ல வர்றது. வதுவை செல்லா நின்றொளி தலைமகருக்கு தோழி கூறியது. வதுவையில் தலைவிக்கு மலரணியை கண்ட தோழி இவ்வாறாம் படி அன்றே சூட்டினை. நீ ஏற்கனவே பூ வச்சதை நான் பார்த்திருக்கிறேன்டா. மலர்ந்த வேங்கை கண் இருந்த தோகை பொன்னணி மடந்தையில் தோன்றும் நாடே என்றது. தலைவனே, நீ உறவினர் இன்று தலைவிக்கு திருமணம் கருதி பூச்சூட்டி சிறப்பு செய்தனர். இன்னைக்கு தான் பூ வச்சிருக்காங்க. நீயோ அவளோடு பழகி இருந்த நாள்களிலேயே அவளுக்கு மணமகட் கோலம் போல மணப்பெண் மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறான். அழகு செய்து மகிழ்ந்திருந்தன என்று உள்ளுரை ஓமை. உள்ளுரை ஓமைனா பொருள் வெளியே தெரியணும், இலைமறை காயாக பொருள் தெரிய வேண்டும். வெளிப்படையா சொல்லிட்டா அதுல ஒன்றும் ரசனையே கிடையாது. அதை மறைச்சு வச்சிருந்து சொல்லி நம்மளா வந்து ஓ இப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டா தான் அதுல வந்து ஒரு நயமே இருக்கு. அப்ப சங்க இலக்கியத்தினோட நயம்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு என்னன்னு பார்த்தோம்னா உள்ளுரை ஓமம், இன்னொன்னு இறைச்சி. அங்க நேரடியா சொல்லாம ஏதோ ஒரு விலங்கை பத்தியோ பூவை பத்தியோ செடியை பத்தியோ பேசுறாங்க. அதுல இருந்து நம்ம வந்து என்னன்னா பொருளை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ஏற்கனவே பூ வச்சிருக்காங்கிறாங்கல்ல, இதுல என்னன்னா தலைவியும் தலைவனும் சந்திக்கணும். சந்திக்கும் போது பகற்குறி இரவு குறி அப்படிம்பாங்க. பகல் குறினா பகல்ல மீட் பண்றது, இரவு குறினா இரவுல மீட் பண்றது. பகல் குறி என்பது வழக்கமா வீட்டுக்கு வெளியில மீட் பண்ணுவாங்க, இரவு குறினா வீட்டுல தான் சந்திக்கணும். தலைவி எந்த காரணத்தை கொண்டு வீட்டை விட்டு வெளியில போகவே கூடாது, தலைவன் தான் ரிஸ்க் எடுத்து வரணும் அப்படின்னு இலக்கணம் தொல்காப்பியர் எழுதியிருக்காரு, நான் சொல்லல. அறிஞர் பொருள் பாருங்க. எரிமருள் வேங்கை, நெருப்பையொத்த வேங்கை மரம், எரிமருள் வேங்கை. மருள்னா ஓம உருவுங்கிறாங்க. தோகைனா மயில், அந்த வேங்கை மரத்துல மயில் இருக்கிறது, தலையில பூ சுட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. மலர்ந்த வேங்கை பொன்னிலைக்கும் அதன்கண் உள்ள தோகை மடந்தைக்கும் ஓமைகள். உடந்தை எப்படி வந்து ஓமையை சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆள் அசைநிலை, வதுவை என்றால் திருமணம், கரணம் என்றாலும் திருமணம், வதுவை என்றாலும் திருமணம். அயர நிகழ்த்த பின்னிரும் கூந்தல், பின்னப்பட்ட பெரிய கூந்தல், கூந்தலை பின்னி பூ வச்சா அப்பதான் கல்யாணம் ஆகுதுன்னு அர்த்தம். நுந்தை வாலியர் என்றது தலைவனின் பெற்றோரை வாழ்த்தியது. உங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும்பா, நல்ல வேளை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே. இஃது பயந்தோர் பழிச்சல் எனப்படும். பயந்தோர் பழிச்சல்னா என்ன? இவ்வளவு நாள் நான் வந்து பயந்துட்டு இருந்தேன், மலரணிந்தோய் நுந்தை வாலியர் இனிது செய்தனை என்றவாறு தோழி களவு காலத்துற்ற வருத்தத்தை நீங்கியதுமே, எனக்கு பழைய பயம் போயிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தான் நீ கல்யாணம் பண்ணிட்டே ஊரறிய. இருந்த தொகை பெயரச்சம், பெயர் எஞ்ச நிற்கிறது, அகரம் வந்திருக்கு. இருந்த தொகை பெயரச்சம். மருள் ஓம உருபு. இளையணி வினைத்தொகை. இளையணிங்கிறது இந்த வினைத்தொகை முக்கியமான ஒரு இலக்கண குறிப்பு, முக்காலத்துக்கு வரக்கூடியது. அது அழகா நம்ம எடுத்து மனப்பாடம் பண்ணிடணும். நாட அண்மை விழி, நுந்தை நும் தந்தை என்பதன் மரு, நும் தந்தை உன்னுடைய தந்தை என்பதுதான் நுந்தை என்பது மருவி மருவி இருக்கு. வாலியர் வியங்கோள் வினைமுற்று, நன்மனை பண்பு தொகை. இந்த நுந்தை வரும்பொழுதுதான் நமக்கு எல்லா கல்யாண பத்திரிகையிலும் அச்சடிக்கிறது. செம்புலப்பெயர் நீர் போல அந்த பாடல் வரும். நியாயும் நியாயும் யாராகியரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர். எங்க அம்மாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க அப்பாவுக்கும் எங்க அப்பா உங்க அப்பாவுக்கும் என்ன வகை உறவு? ஆனா நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்ந்திருக்கோம்? செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் ஒன்றென கலந்தனவே அப்படின்னு குறுந்தொகையில் ஒரு பாடல் வரும். அதுல நுந்தையை பார்த்துருக்கணும். நம்ம இதோட ஐங்குறுநூறு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வந்து பதிற்று பத்து நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டுருங்க. சங்க இலக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யூனிட் எயிட்டில் அதிகமான கேள்வி கேட்டிருக்காங்க சங்க இலக்கியத்திலேருந்து. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு எக்ஸாம் அனலைஸ் பண்ணதில் நூற்றம்பது கேள்விகளுக்கு மேலே சங்க இலக்கியத்தில் மட்டுமே கேட்டிருக்காங்க. அவ்வளோ முக்கியமானது. பொதுத்தமிழை விட அதிகமான வெயிட்டேஜ் எங்கே இருக்குன்னா யூனிட் எயிட்டில். அப்போ அது வந்து என்னன்னா நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து படிக்கணும். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். Thank you.